பார்த்தீங்கன்னா HR தீபாவோட வேலை வாய்ப்பு. வணக்கங்கம்மா, சொல்லுங்கள்.
வணக்கம், GVs Jobs வந்து நான் உங்கள் HR Deepa. இன்னைக்கு உங்களுக்காக ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட் வாண்டட் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். டாப் 5 கம்பெனி டீடைல்ஸ் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எவர்கிரீன் டெக்ஸ்டைல். இங்க பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் மேனேஜர் தான் கேட்டிருக்காங்க. இங்க என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 100 சீட் யூனிட் தான் ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். கட்டிங் டு ஃபினிஷிங் நாலேஜ் இருந்தாலே போதும். சேலரி உங்களுக்கு 34,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பல்லடம் ரோடு எல்ஆர்ஜி காலேஜ் கிட்ட தான் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அறம் எக்ஸ்போர்ட்ஸ். இங்க பாத்தீங்கன்னா கட்டிங் மாஸ்டர் தான் கேட்டிருக்காங்க. இங்க என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பாத்தீங்கன்னா மேனுவல் கட்டிங் ஒர்க் தான் இருக்குங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் தான் கேட்டிருக்காங்க. லோக்கல் பர்சன் தான் கேட்டிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா சேலரி 32,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அவினாசி ரோடு காந்தி நகர் ஏரியால இருக்குங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ராஸ்பி கிளாத்திங்ஸ். இங்க பாத்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் தான் கேட்டிருக்காங்க. இங்க என்ன மாதிரி ஒர்க்குன்னு பாத்தீங்கன்னா கட்டிங் டு அயனிங் பேக்கிங்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஜாப் ஆர்டரும் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அந்த யூனிட்டுக்கு போயிட்டு வர மாதிரி இருக்குங்க. இங்க பாத்தீங்கன்னா சேலரி 34,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா பல்லடம் ரோடு வீரபாண்டி பிரிவுல தான் இருக்குங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கிளவர் கிளாத்திங் கம்பெனி. இங்க பாத்தீங்கன்னா ஃபேக்டரி மேனேஜர் தான் கேட்டிருக்காங்க. இங்க என்ன மாதிரி ஒர்க்னு பாத்தீங்கன்னா 100 ஷீட் யூனிட் தான் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. கட்டிங் பேக்கிங்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். சிஸ்டம் நாலேஜ் இருக்கணுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இங்க சேலரி 44,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. பல்லடம் ரோடு லட்சுமி கல்யாண மண்டபத்துக்கிட்ட தான் இருக்குங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஐஷர் ஃபேஷன் ப்ரொடக்ஷன் ஃபாலோ அப் தான் கேட்டிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் ஃபாலோ பண்ணிட்டு சப்ளை யூனிட் ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். சேலரி 29,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா திருப்பூர் மெயின்ல ஸ்ரீசக்தி தேட்டர் கிட்ட இருக்குங்க. அடுத்து பாத்தீங்கன்னா என்ஆர் எக்ஸ்போர்ட்ஸ். இங்க பாத்தீங்கன்னா பேட்டர்ன் மாஸ்டர் தான் கேட்டிருக்காங்க. இங்க மேனுவல் பேட்டர்ன் மாஸ்டர் தான் கேட்டிருக்காங்க. சேலரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 34,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா பல்லடம் ரோடு எல்ஆர்ஜி காலேஜ் கிட்ட தான் இருக்குங்க. இந்த வேலை உங்களுக்கு வேணுமா கால் பண்ண வேண்டிய என்னோட நம்பர் 9629529125. கால் பண்ணுங்க, உடனே வேலையில சேருங்க. டெய்லி அப்டேட்டுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரி 2280 கம்பெனில வாண்டட் வந்திருக்குங்க. டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க ஜிவிஎஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. நன்றி.